உனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை எழுத நினைக்கும் போதே மொத்த எழுத்துக்களும் போட்டி போட்டு கொண்டு வார்த்தைகளுக்கு பல்லாக்கு தூக்குகிறது. துள்ளி குதிக்கும் வார்த்தைகள் வரிகளுக்கு சாமரம் வீசியபடி கவிதைகளுக்கு கவிதையாய் எப்படி எழுதுவாய் என்றே ஆவலோடு பார்க்கிறது. பிறந்த நாள் காணும் என் அன்பு உள்ளமே, கன்னி தமிழ் போல என்றும் இளமையாய், கன்னி தமிழ் போல என்றும் இளமையாய், சாமானியனின் கனவு போல என்றும் ஆரோக்கியமாய், சாமானியனின் கனவு போல என்றும் ஆரோக்கியமாய், தமிழகத்தின் பெருமை போல எல்லா வளமும் பெற்று, தமிழகத்தின் பெருமை போல எல்லா வளமும் பெற்று, நாளுக்கு நாள் உயரும் விலைவாசியைப் போல உயர்ந்த சிந்தனையோடு சிந்துபாத்தின் கன்னித்தீவை போல நீண்ட ஆயுளுடன் வாழ, பல்லாண்டு வாழ இறைவனிடம் கேட்டு நெஞ்சார வாழ்த்துகிறேன்.